ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur, two B H K just forty-nine lakhs. Call double seven one seven two seven three seven four seven.
இந்த பிப்ரவரி மாதத்தினுடைய பொது பலன்களில் மிக விசேஷமான ஒரு பலன் இருக்கிறது. பொதுவாக வந்து இந்த மாதம் அல்லது இந்த வருடத்தில் இந்த கிரகம் பெயர்ச்சி ஆகும்போது இந்த நாளில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராசிக்கெல்லாம் சாதகமாக இருக்குது, இந்த ராசிக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது, இந்த ராசிக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், இவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்ற மாதிரி டிஃப்ரென்ஷியேட் பண்ணி சொல்லுவோம். ஆனால் இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்னு பார்க்கும்போது பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே அனுகூலமாக தான் இருக்க போகுது. எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் சொல்லுவாங்களே, அப்படி எல்லாருக்குமே நல்லது நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையப் போகிறது. அப்படி அமையணும்னு பிரார்த்தனையும் பண்ணலாம் முருகப்பெருமானிடத்தில். அப்படி அமையறதுக்கான கிரகங்கள் வந்து மிகச் சிறப்பாக அமைந்திருக்கு. எப்படின்னு பார்க்கும்போது அதிகமான கிரகங்கள் வந்து பொதுவாக பதினோராம் இடத்துல இருக்கிறது விசேஷம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. சுபகிரகம் அசுபகிரகம்ன்ற ரெண்டு பிரிவு இருக்க கிரகங்களில் இதில் சுபகிரகங்கள் இங்கெல்லாம் இருந்தால் நல்லது. உதாரணத்துக்கு சுபகிரகங்கள் வந்து திரிகோணத்தில் இருந்தால் நல்லது, அசுப கிரகங்கள் கேந்திரத்தில் இருந்தால் நல்லதுன்னு பிரித்து சொல்லலாம். இந்த பதினோராம் இடத்திற்கு மட்டும் ஒரு விதிவிலக்கு இருக்கிறது. சுபர் பாவர் எவராயினும் பதினொன்றில் இருக்கும்போது பலனை தருவார் அப்படின்ற மாதிரி அது இருக்கும். அதனால இந்த காலபுருஷ தத்துவத்தின் பதினோராம் இடமான கும்ப ராசியில நாலு கிரகங்களுடைய சஞ்சாரம் வரப்போகிறது. சூரியன் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு வருவார் தை முடிந்து மாசி மாசத்துல. பிறகு சூரியனை ஒட்டியே இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரன் முக்கூட்டு கிரகங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இவங்களும் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு வராங்க. இவங்களோடு சேர்ந்து செவ்வாய்ன்னு சொல்லக்கூடியவர் கும்பத்திற்கு வராரு. ஆல்ரெடி கும்பத்தில் ராகு இருக்கார். அப்போ ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இணைவு பதினோராம் இடத்துல இந்த மாதத்தில் இருக்க போகின்றது. மாதம் முழுக்க கிடையாது, அவ்வப்போது இந்த கிரகங்கள் வந்து மாறி ஒன்றாக வந்து சேரும். இதில் சந்திரனும் அந்த இடத்திற்கு வருவார் இல்லையா, ஒரு மாதம்னு சொன்னால் ட்ராவல் பண்ணி ஒவ்வொரு ராசிலையும் இருக்கணும் இல்லையா. அப்போது ஐந்து முதல் ஆறு கிரகங்கள் வந்து இந்த பதினோராம் பாவத்தில் சஞ்சரிக்கக்கூடியது. ஒரே நேரத்தில்னு சொல்லலை, இந்த மாதம் முழுக்க எடுத்துக்கொள்ளும் போது. அதனால அந்த பதினோராம் இடன்ற லாப ஆதாயஸ்தானம் வலுத்து இருக்கிறதுனால மேஷம் முதல் மீனம் வரை உள்ள அனைத்து ராசி அன்பர்களுக்குமே இந்த பிப்ரவரி மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறது. அந்த பதினோராம் இடத்திற்கு வரதுக்கு முன்னாடி பத்தில் இருப்பாங்க. பத்தில் இருந்தாலும் எல்லாருக்குமே வந்து ஒவ்வொருவருக்கும் ஒரு காலையில் எழுந்திருக்கும் போது ஒரு பொறுப்பு இருக்கும், ஒரு வேலை இருக்கும், ஒரு ப்ரோக்ராம் இருக்கும், ஒரு ஷெட்யூல் இருக்கும். இதெல்லாம் நம்ம இன்றைக்கி பண்ணணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் ரொம்ப நல்லா நடக்கும். கல்வி சிறப்பாக இருக்கும், குறிப்பாக உத்தியோகம் நல்லா இருக்கும், பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருக்கும், கடமைகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதில் கூட ரொம்ப குறிப்பாக படிக்கிற பிள்ளைகள், அதில் மருத்துவம் படிக்கிற பிள்ளைகள், இவங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்புறம் இப்போ உத்தியோகஸ்தர்கள்னு பார்க்கும்போது யாரெல்லாம் டீச்சராக இருக்கீங்களோ அவங்கெல்லாம், அதிலும் அரசு பள்ளி கல்லூரியில் ஆசிரியராக, லெக்சரராக, ப்ரொஃபஸராக இருக்கக்கூடியவர்கள், அப்புறம் மருத்துவர்களாக இருக்கக்கூடியவர்கள், அரசு மருத்துவராக இருக்கக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் ரொம்ப விசேஷமான பலன்கள் இந்த மாதத்தில் கிடைக்கும். இவங்களுடைய கோரிக்கைகள்லாம் வந்து நிறைவேற்றப்படும். இவங்களுக்கு வந்து பெனிஃபிட்டாக பெனிஃபிஷியலாக இந்த மாதம் இருக்க போகிறது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதனால் இந்த மாதம் எல்லோருக்குமே சிறப்பாக இருக்கும். மேலும் கல்வி, உத்தியோகம், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்கக்கூடிய மாதமாக பிப்ரவரி மாதம் அமையப் போகிறது. ரிஷபராசி என்பர்களே, பிப்ரவரி மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறது. நீங்கள் வந்து இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்களோட முழுமையான சக்தி எவ்வளவு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். எவ்வளவு திறமை உங்களுக்கு இருக்குது, எவ்வளவு ஞானம் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்களே உங்களுக்கு வந்து மார்க் கொடுத்துக்கலாம். அந்த அளவிற்கு வந்து உங்களுடைய திறமையை வெளிப்படுத்த முடியும். உங்கள் பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ நல்லாயிருக்கும். படிக்கிற பிள்ளைகளுக்கு அப்படின்னு பார்க்கும்போது, படிக்கும்போதே நான் இந்த வேலைக்கு தான் போக போகிறேன் அப்படின்றத தீர்மானம் பண்ணிட்டு படிக்கிறது. ஒரு சில பேருக்கு லக்ன பலம் குறைவாக இருக்கும்போது அதை தீர்மானம் பண்ண முடியாது. அப்போ ஆசிரியர்கள் சொல்லுவாங்க, உனக்கு இந்த சப்ஜெக்ட் ரொம்ப நல்லா வருது, நீ இதில் மாஸ்டராக வருவ, இதையே நீ எடு, இதையே படி, இந்த வேலைக்கே போ அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது வந்து இந்த மாதத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், அது நடக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ஒன்று உங்கள் வேலையில் ப்ரமோஷன் வரணும், இன்க்ரிமெண்ட் வரணும், நீங்கள் விரும்பிய இடமாற்றத்தை அவங்க கொடுக்கணும், ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் கொடுக்கணும். வேலை பார்க்குறதன் மூலமாக நிறைய சலுகைகளை உங்களுக்கு அவங்க தரணும், பணி நிறுவனம் வந்து உங்களுக்கு தரணும். அந்த பலன் வந்து சாதகமாக இருக்குது. இது எதுவுமே இல்லை, கிடைக்கல, நீங்கள் வந்து அந்த உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஊதியத்தை விட அதிகமாக வேலை பார்க்குறீங்கன்னா தாராளமாக வேலை மாற்றம் சம்பந்தமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். ஜீவனபாவம் வலுத்து இருக்குது. அப்படி இருக்கும்போது நல்ல வேலையில் போய் உட்கார்றதுக்கு, செட்டில் ஆகிறதுக்கான டைம் இது. இப்போ நீங்கள் வந்து ப்ராக்டிக்கலாக பாருங்களேன், இது பிப்ரவரி மாதம் மாத பலனை பார்த்துட்ருக்கோம். பத்தாம் இடத்துல வந்து நாலஞ்சு கிரகங்களுடைய சஞ்சாரம் இருக்குது. அது எல்லாமே என்ன ஆகும்னா ஒரு மாதத்தில் பதினோராம் இடத்திற்கு வரும். ராகுவை தவிர மற்ற கிரகங்கள் எல்லாமே மாதக்கோள்கள்ன்றதுனால, அதுவும் கிளாக் வைஸ் தான் வரக்கூடிய கிரகங்கள் அப்படின்றதுனால பத்துலேருந்து பதினொன்றுக்கு வரும். இப்போ போய் ஒரு வேலையில் ஜாயின் பண்ணுறீங்க, அடுத்த மாதம் உங்களுக்கு சேலரி வரும். அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ உத்தியோகஸ்தர்களுக்கு சிறப்பாக இருக்குது. பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது, புதுசாக வேலை ஆட்களை நிறைய பேரை வேலைக்கு எடுக்கிறது, உங்களுடைய அந்த பிஸ்னஸுக்காக தேவையான எக்யூப்மெண்ட்ஸ், கருவிகள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதெல்லாம் வந்து டெவலப் பண்ணுறது, அதெல்லாம் வாங்குறது, இதெல்லாம் ரொம்ப விசேஷமாக உங்களுக்கு இருக்கும். இப்போ செலவு பண்ணி இதை வாங்குறீங்க, அப்போது புதுசாக வேலைக்கு ஆட்கள்லாம் எடுக்கிறீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும், லாபமானது வந்து சேரும். வரக்கூடிய லாபத்திலிருந்து அந்த புதுசாக வந்த வேலை ஆட்களுக்கு சேலரி போடுறதுன்றது உங்களுக்கு கஷ்டமாகவே இருக்காது. அதனால் உங்கள் பிஸ்னஸை டெவலப் பண்ணலாம். இப்போ பத்தாம் இடம் சொல்லக்கூடிய கும்பத்தில் நாலு கிரகங்கள் ஐந்து கிரகங்கள் சஞ்சரிக்கிறதுனால கும்பம்ன்றது வந்து உயர்வான ஒரு இடம், கோபுரத்தின் கலசத்தில் இருக்கும், அப்படி எடுத்துக்கோங்க. கும்பம்ன்றது வந்து சேமிக்க சேமித்து வைக்கக்கூடிய ஒரு பானை, ஒரு பொக்கிஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதில் நீங்கள் சேமிக்கிறதுக்காக உங்களுக்கு பணம் வரப்போகுது அப்படின்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் உயர்ந்த இடத்திற்கு போகிறதுக்கான வேலைகள்லாம் இப்போ பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். அதனால் இந்த மாதம் வந்து உங்களுக்கு அதி அற்புதமாக இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் ஏதாவது இருக்கா அப்படின்னா இருக்குது. ஒன்றே ஒன்று தான். அது என்னென்னா, இந்த பத்தாம் இடத்துல ராசியாதிபதி சுக்கிரனும் வருவார், அவர் ராகுவோடு சேருவார். கேதுடைய தொடர்பு வந்துடும் ராகுவோடு சேர்ந்துட்டாலே. அதனால் என்ன ஆகுன்னா கொஞ்சம் அதிகமான பொழுதுபோக்கு, கேளிக்கை, உல்லாசம் அதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். எப்பயுமே சுக்கிரன் சம்பந்தப்பட்ட ராசி லக்னத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஒரு விஷயம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. உலகியல் இன்பங்கள், லாகிரி வஸ்துக்கள், அது சம்பந்தமான ஆசை இல்லாமல் இருக்காது. அதை கொஞ்சம் வந்து நீங்கள் குறைத்து கொள்ளணும். ஒருவேளை உங்களுக்கு அது தேவைப்படுகிறது அப்படின்னு சொன்னாலும் கூட ரிலாக்ஸேஷனுக்காக, ஒரு ஃபன்னுக்காகனா கூட வேலையை முடிச்சுட்டு ஈவினிங்கில், வீக்கெண்டில் அப்படியாக நீங்கள் அதை பார்த்துக்கணும். இதை கடைபிடிச்சா இந்த மாதம் அற்புதமாக இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கான ஒரு வழிபாடு என்னென்னா, இதில் தை மாசி ரெண்டும் வரும் பிப்ரவரியில். தை வெள்ளி நாளில் அம்பாள் வழிபாடு செய்யுங்க. பிப்ரவரி மாதத்தினுடைய பொது பலன்கள் எல்லாருக்குமே இந்த மாதம் வந்து எப்படி இருக்க போகிறது, பிப்ரவரி மாதத்தின் விரத விசேஷ பண்டிகை நாட்கள் என்னென்ன, கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள் எப்பப்பெல்லாம் நடக்குது, யாரெல்லாம் பெயர்ச்சி ஆகிறாங்க, பனிரெண்டு ராசிகளுக்குமான பலன்களும் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்குமான அதிர்ஷ்ட தெய்வ வழிபாடு, இவ்வளவு தகவல்களை இவ்வளவு நேரம் பார்த்தோம். இந்த பிப்ரவரி மாதம் நம்முடைய Behind Bakthi நேயர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்களை தரக்கூடிய மாதமாக அமைய பிரார்த்தனையோடு கூடிய வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.